Hello friends, welcome to my channel. நாம் இப்போது தீபாவளி ஸ்பெஷல் வெல்ல அதிரசம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதில் மாவு ப்ரிப்ரேஷன்லேருந்து நம்ம உடையாமல் உதிராமல் அதிரசம் எப்படி செய்யலாங்கிறது ரொம்பவே குயிக்காக நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம 1 கிலோ அளவு பச்சரிசி எடுத்திருக்கோம். இந்த பச்சரிசியை நம்ம நல்லா கழுகிட்டு ஒரு மணி நேரத்தில் 2 மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சு எடுத்தாச்சு. ஊற வச்சு எடுத்த அரிசியை ஒரு காட்டன் ஷால் விரித்து அதில் போட்டுக்கிறோம். ஃபேன் காற்றுல வந்து நமக்கு காஞ்சா போதுமானது. ஒரு அரை மணி நேரம் காஞ்சா போதுமானது. இது நல்லா காய வச்சு எடுத்துக்கணும். இது ஆனால் கண்டிப்பாக அரிசியில் ஈரம் இருக்கணும். இதோட பதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரிசி எடுத்து நம்ம கையில் பிடிக்கும் போது அரிசி ஒட்டி இருக்கணும். ஆனால் கையில் ஈரம் இருக்கக்கூடாது. அதுதான் கரெக்டான பதம். இப்போ வந்து இந்த நம்ம 1 கிலோ அரிசி எடுத்துருக்கனால நம்ம இதை மில்லில் கொடுத்து தான் அரைக்க போகிறோம். இதை நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நம்ம ஈர அரிசிக்குன்னு ஒரு மிஷின் இருக்கும், அதில் கொடுத்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நமக்கு நல்லா நைஸாக அதிரசத்துக்குன்னு அரைச்சி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து நம்ம இதை வந்து நம்ம நல்லா ஜலிச்சு எடுத்துக்கணும். ஏன்னா இதில் ஏதாவது திரி திரியாக இருக்கும். அதனால் நம்ம நல்லா ஜலிச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, அடுப்பத்தை வச்சுட்டு அதில் ஒரு பாத்திரம் வச்சு அதில் 3/4 கிலோ அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறோம். இந்த வெல்லம் கூட ஒரு சின்ன டம்ளர் அளவு தண்ணியும் சேர்த்துக்கிறோம். இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. கரைஞ்சி வந்த வெல்லத்தை நம்ம ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்துக்கலாம். ஏன்னா வெல்லத்தில் ஏதாவது தூசி இருக்கும், அதனால் நம்ம இதை மாதிரி பண்ணுறோம். வடிகட்டி எடுத்த வெல்லத்தில் வந்து சுக்கும் ஏலக்காவும் நல்லா அரைச்சி வச்சுருக்கோம். அதை இது கூட சேர்க்கணும். இது கண்டிப்பாக நம்ம அதிரசத்துக்கு சேர்த்தாதான் அதுக்கான டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ நம்ம நல்லா இதோட பாகுபதை பார்த்தலாம். வெல்லத்தோட பாகு இப்போ அதை எப்படி பார்க்கணுன்னா, ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துகிட்டு இந்த வெள்ளைப்பாகு எடுத்து இதில் ஊற்றணும். ஊற்றினோம்னா கரையக்கூடாது. நமக்கு இந்த வெள்ளைப்பாகு அப்படின்னா ஊற்றினோம்னா ஒரு ஜெல்லி ஃபார்முக்கு வரணும். அதுதான் சரியான பதம். பாருங்கள் எப்படி சூப்பராக ஜெல்லி ஃபார்முக்கு வருது. இப்போ நமக்கு கரெக்டான பாகு பதம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஜலிச்சு வச்சுருந்த அரிசி மாவை எடுத்து இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாவை போட்டு நம்ம விஸ்கு வச்சு நான் கலக்கிறேன். கையெடுக்காமல் கலந்துகிட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். யாராவது ஹெல்ப்புக்கு இருந்தால் கூப்பிட்டுக்குங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக நம்ம கலந்து எடுக்கணும். கொஞ்சம் கூட கட்டி வராமல் கலந்து எடுக்கணும். நமக்கு கரெக்டாக 1 கிலோ அரிசிக்கு 3/4 கிலோ வெல்லம் கரெக்டாக இருக்கும். நம்ம ஒரு மாவு ஃபுல்லாக போட்டாச்சு. எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இதை அப்படியே மூடி வச்சிடக்கூடாது. நம்ம அப்படியே மூடி வச்சிங்கன்னா மேலே உள்ள லேயர் வந்து காஞ்சிரும். அதனால் நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் அதை கொஞ்சமாக அதில் ஊற்றி மேலே நல்லா அப்ளை பண்ணி விட்ருங்க. இதை உடனேவும் மூடி வைக்கக்கூடாது. மூடி வச்சா அந்த சூடுலேருந்து வர வியர்வை துளிகள் வந்து அதில் பட்டு மாவு கெட்டு போயிடும். கொஞ்சம் நேரம் ஆறுனதுக்கப்புறம் மூடி வச்சாச்சு. இப்போ பாருங்கள், ஒரு நாள் கழித்து நம்ம கரெக்டாக ஓப்பன் பண்ணியிருக்கோம். சூப்பராக மாவெல்லாம் இறுகி கெட்டியாக இருக்குது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம அதிரசம் சுட ஆரம்பிக்கலாம். இந்த மாவு எடுத்து நமக்கு உருட்டி பார்த்தோம்னா நமக்கு சப்பாத்தி மாவு உருட்டுறோம் பார்த்தீங்களா, அதை மாதிரி இருக்கணும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கையில் வந்து நம்ம கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நான் ஃபாயில் அட்டை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் பிளாஸ்டிக் கவர் கூட எடுத்துக்கலாம். பிளாஸ்டிக் கவர் அதை மாதிரி எடுத்துகிட்டு நம்ம கையில் ஆயிலும் அப்ளை பண்ணிவிட்டு அதில் ஒரு உருண்டை வச்சு நல்லா தட்டி எடுத்திங்கனாக்கா நமக்கு சூப்பரான அதிரசம் ரெடியாக இருக்கும். அதில் நமக்கு ஓட்டையும் போட்டுக்கலாம். ஆயில் வந்து நமக்கு ரொம்ப ஜாஸ்தியாகவும் சூடாயிடக்கூடாது, ரொம்ப கம்மியாகவும் சூடாயிடக்கூடாது. அதை மாதிரி பதத்தில் வச்சுட்டு தான் நம்ம அதிரசம் வந்து போடணும். இப்போ நம்ம போடுறோம் பாருங்கள், எண்ணெயில் எவ்வளோ சூப்பராக நமக்கு வருதுன்னு, உடையாமல் உதிராமல் செம சூப்பராக நமக்கு அதிரசம் வருது பாருங்கள். நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தீங்கன்னா ஒன்று ஒன்றா சுட்டி எடுத்து பழகுங்க. கொஞ்சம் நீங்கள் போக போக உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிடும். அப்போ வந்து 2 3ன்னு போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுட்டு அது நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்து எக்ஸஸாக இருக்கிற ஆயிலை நம்ம எடுத்துடணும். இதை மாதிரி ஒரு கரண்டி வச்சு நம்ம அழுத்தி எடுத்தாலும் சரி, இல்லைன்னா ஒரு டபரா செட்டு அதை மாதிரி வச்சு அழுத்தி எடுத்தாலும் சரி, அது மாதிரி எக்ஸஸாக இருக்கிற ஆயிலை எடுத்துட்டு நம்ம வந்து ஒரு ஓட்டை பாத்திரம் மாதிரி வச்சுருக்கோம், அதில் நம்ம மாற்றிக்கிறோம். இதே மாதிரி எல்லா அதிரசத்தையும் சுட்டி எடுக்கலாம். நம்ம கடையில் வாங்கணும்னு அவசியமே இல்லை. கரெக்டான பாகுபதம் மட்டும் இருந்தால் போதும். அரிசியை நல்லா கரெக்டாக அரைச்சிட்டு வந்து பாகுபதம் இருந்தால் நம்ம ஒரு கிலோவுக்கு 50 அதிரசத்துக்கு மேலே கூட தாராளமாக சுடலாம். சூப்பரான அதிரசம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ஒன்ஸ் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இது சுட்டோன்னே கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்க மாதிரி இருக்கும். அது ஒரு நாள் ஆகும்போது ரொம்ப சாஃப்டாகிடும். இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க.